சர்வோபி யம் சமாஸ்ரித்ய சகலம் பத்ரமஸ்னுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டः யஸ்தம் பத்ரம் நமாம்யகம். அதாவது இந்த வருஷம் குரோதி சோபகிருது வருஷம் முடிஞ்சு குரோதி வருஷம், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு பிறக்கிறது. என்னைக்கு தமிழ் வருஷம் பிறக்கிறதோ அந்த தினமானது மந்திரி. எந்த தினத்தில் யுகாதி பண்டிகை தெலுங்கு வருடம் பிறக்கிறதோ அந்த கிழமை ராஜா அப்படின்னு சாதாரணமாக ஒவ்வொரு வருடத்துலேயும் இது மாதிரி இருக்குது. அதில் இந்த வருடத்தில் ராஜாவானவன் செவ்வாய், அவன் பூமிகாரகன், பூமிக்கு அதிபதியானவன். சனியானவன் நமக்கு எல்லாத்தையும் நல்லதை கொடுக்கக்கூடியவன் தான். அதனால் ராஜா செவ்வாயும் மந்திரி சனியும் பாக்கி கிரகங்கள் அவங்க சேனாதிபதி, சஸ்யாதிபதி, தானியாதிபதிகள்னு இருக்கக்கூடியதாக வருடத்தினுடைய ராஜா மந்திரி ஒரு கவர்மெண்ட் மாதிரி அவெல்லாம் இருந்து தான் அதை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இது இருக்குது. இந்த வருடத்துக்கு பேர் குரோதி அப்படின்றது. குரோதின்னு சொன்னால் சாதாரணமாக சொன்னால் அதுக்கு அர்த்தம் கோபம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம் இல்லை, அது கோபங்களை போக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். நமக்கு இந்த வருடம் சோபகிருத வருடம் முடிஞ்சு குரோதி வருடம் பிறக்கிற போது ராஜாக்கள்லாம் கூட ஒத்துமையாக காரியங்கள்லாம் பார்ப்பார். அரசாங்கத்தில் நல்ல விதங்கள்லாம் நன்னா நடக்கும். ஏன்னா அந்த கிரகங்களுடைய அமைப்பினால் அது நன்னா நடக்கும். அதோடு இல்லாத காலத்தில் நிறையா மழை பெய்யும். மழை பெஞ்சாலும் கூட கொஞ்சம் சஸ்யாபிவிருத்தியானது, அதாவது தானிய விருத்தியானது கொஞ்சம் குறைவாக இருக்கும். தம்பதிகளுடைய ஒரு ஐகபத்தியமும் நல்லா இருக்கும். எல்லாரும் அந்யோன்ய ஆசிரியமாக ஒருத்தருக்கொத்தர் விட்டு கொடுத்து போனால் தான் நடக்கும்னு சாஸ்திரம் இருக்குது. அது மாதிரி இருக்கிறதுல இந்த ஒரு இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்ய பாவமாக இருந்து நமக்கு எல்லாத்தையும் நல்லா பண்ணும் அப்படின்னு பொதுவாக வருடம் பிறக்கிறதுடைய பலன். தொத்தரோபர் மீது எல்லாம் சொல்கிறார். இது சாஸ்திரமானத்தில் பொதுவான பலன். ஆனால் நமக்கு என்ன ஒரு விசேஷம்னு சொன்னால், சர்வோபி யம் சமாசிரித்ய சகலம் பத்ரமசுனதே, எல்லாரும் எம்பெருமானை அடைஞ்சுன்னு சொன்னால் அவனை ஆசிரயிச்சு அவனை சேவித்து அவனுடைய அனுகிரகத்தை அடைஞ்சவானா நமக்கு எல்லாமே மங்களமாக உண்டாகும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மங்களமாக உண்டானவன் பெருமாள் மாத்திரம் இருந்தால் போருமா அப்படின்னு சொன்னால் இல்லை, பிராட்டியோடின கூடின பெருமாள் இருந்தால் தான், தாயாரோட கூடின பெருமாள் இருந்தால் தான் நமக்கு இருக்குது. அதனால தான் ஸ்ரீயாச்ச பத்ரயா ஜுஷ்டகா, எம்பெருமான் பிராட்டியோட சந்தோஷமாக இருக்கக்கூடியவன். அதனால் நமக்கு என்ன பண்ணும், அந்த பிராட்டியினுடைய கடைக்கண் பார்வையும் எம்பெருமானுடைய கடைக்கண் பார்வையும் பட்டு சகலம் பத்ரமஸ்னுதே, எல்லாமே நமக்கு மங்களமாக கூடியும் அப்படின்னு. பெருமாளுக்கே மங்களமானவன் அப்படின்னு பேர், பிராட்டிக்கு மங்களமானவள். அதனால தான் பத்ரஹா பத்ரயா அப்படின்னு சொல்கிற போது பத்ரயான்னு சொன்னால் மங்களம் கொடுக்கக்கூடிய பிராட்டியின் அப்படின்னு, பிராட்டியினால் பத்ரம் எம்பெருமான் சகலத்தையும் கொடுப்பன். இப்போ உலோகத்தில் எல்லா பெருமாளுக்கெல்லாம் பல நாமாக்கள் உண்டு, சகஸ்ர நாமாக்கள் சொல்லியிருக்கார். அந்த சகஸ்ர நாமாக்களில் பத்ரன் அப்படிங்கிற பேர் என்னன்னு கேட்டால் நிருசிம்மனுக்கும் ராமனுக்குத்தான் உண்டு. வேறு எந்த கிருஷ்ணனுக்கோ என்னனுக்கோ பத்ரங்கிற பேர் கிடையாது. பத்ரன்னா எப்போவுமே மங்களத்தமாக இருக்கக்கூடியவன், மங்களத்தை கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு. எல்லா தேவதை எல்லா நிருசிம் பெருமாளும் நமக்கு மங்களத்தை கொடுத்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எப்பவும் தாயாருடைய கடைக்கண் பற்றாதான் நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் சகலமாக சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரியில் இந்த வருஷத்துக்கு எம்பெருமான் எப்போவுமே எல்லாத்துக்கும் லோகநாயகன், உலகத்துக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் ஸ்ரீ மாலோல நிருசிம்மன் தான். அந்த நிருசிம்மன் நமக்கு எப்போவுமே நல்லது தான் பண்ணுவன். இந்த கிரகங்களுடைய அமைப்பினால் ஏதாவது சிரமங்கள் ஏற்படுமேன்னு சொன்னால் அதெல்லாம் கூட அவனை சேவித்து பிரார்த்தித்தோமானால் நமக்கு எல்லா விதமான மங்களங்களும் உண்டாகும் அப்படின்னு இந்த சம்பத்சரத்தினுடைய, அதாவது புது வருடத்தினுடைய பலன் சொல்கிறது. சாஸ்திர ரீதியாக, அதாவது ஜோதிஷ ரீதி வேறு, எம்பெருமானுடைய சாஸ்திர ரீதியாக நம்ம சொல்லணும்னு சொன்னால் நமக்கு சகலமும் எம்பெருமான் ஒத்தந்தான். அதனால் அவனுடைய அனுகிரகத்தினால நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதாக இந்த வருடத்தில் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால நம்மளுடைய துக்கங்கள்லாம் விலகி நமக்கு சுகமும் நல்ல கல்யாண பரம்பரையும் சகல மங்களங்களும் உண்டாகுமாக எம்பெருமானை பிரார்த்தித்து மங்களாசாசனம் பண்ணுறோம். நாராயணா.